அமைச்சர் என்ன சொல்றாரு? எங்க கிட்ட டேட்டா இருக்கு, அந்த டேட்டா படி இருபது விழுக்காட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடுக்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சொல்றார். அப்ப இதுல யார் பொய் சொல்றா? முதலமைச்சர் பொய் சொல்றாரா இல்ல அமைச்சர் பொய் சொல்றாரா? உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? உச்ச நீதிமன்றம் சொன்னது தரவுகள் சேகரித்து நீங்கள் உள்ஒதுக்கீடு கொடுங்கள், நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அமைச்சர் தரவுகள் இருக்குன்னு சொல்றார், முதலமைச்சர் தரவுகள் இல்லைன்னு சொல்றார். அப்ப இது என்ன மோசடியா? என்ன மோசடி? யாரை ஏமாத்துறீங்க? அவங்க நம்மள சொல்றாங்க, இடைத்தேர்தல் வந்தா நம்ம வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசுவோமா? சரி வா. ஐயா, எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து உழைத்து தியாகம் செய்து சிறைக்கு சென்று இன்று மருத்துவர் ஐயா என்று இந்தியாவிலேயே சமூக நீதி என்று சொன்னால் மறுபெயர் மருத்துவர் ஐயா தான், மருத்துவர் ஐயா தான் ஐயா. இன்று இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடு பெற்று தந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா தான் ஐயா. ஆறு இடஒதுக்கீடுகள், ஆறு. அது நான்கு தமிழ்நாட்டை சார்ந்த இடஒதுக்கீடுகள், இரண்டு இந்தியாவை சார்ந்த இடஒதுக்கீடுகள். இதாய சமூக நீதி. இன்னைக்கு கலைஞர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா ஒரு நிமிடம் கூட யோசிச்சுட்டு இருக்க மாட்டார். கையெழுத்து அடுத்தது கையெழுத்து போட்டு முடிச்சுட்டு இருப்பார். அவருக்கு தெரியும், கலைஞருக்கு தெரியும், அந்த வழியை தெரியும், சமூக நீதி என்ற அந்த அருமையை தெரியும், கலைஞருக்கு தெரியும். ஏன்னா கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் எனக்கு பிறகு இடஒதுக்கீடு என்று பேசுபவர் மருத்துவர் ஐயா என்று சொன்னவர் கலைஞர் சொன்னவர். எனக்கு பிறகு தமிழ்நாடு இடஒதுக்கீடு அது மருத்துவர் ஐயா ஐயா அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொல்லிட்டு போனார். அப்படிப்பட்ட கலைஞருக்கு இன்று சென்னை மரீனா கடற்கரையில அண்ணா சமாதி அருகிலே அடக்கம் செய்த முழு காரணம் யாரு தெரியல? எங்க மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியா, இந்த சமுதாயா? மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த வழக்கில இருந்து நாங்க திரும்ப பெறலன்னா இன்னைக்கு வேற எங்கேயாவது அடக்கம் பண்ணிருப்பாங்க கலைஞர் அவர்களை. இன்னைக்கு அங்க அடக்கம் பண்ணதுக்கு காரணம் யாரு? மருத்துவர் ஐயாவும் இந்த சமுதாயம் தான். அப்ப கூட உங்களுக்கு வரல இந்த சமுதாயத்தை. ஏன்னா இந்த சமுதாயம் பின்தங்கிய சமுதாயம், குடிசையில வாழுது, ஏழை மக்கள், விவசாயம் செஞ்சுக்கிட்டு கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு. இந்த வன்னிய சமுதாயம் மட்டும் இல்லை, நான் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்த்தப்படும். இதுதான் எங்களோட கோரிக்கை. இன்னைக்கு பதினெட்டு விழுக்காடு தான் கிடைக்குது, அவங்களுக்கு இருபத்தி ரெண்டு விழுக்காடு வேணும். அதனால்தான் நாங்க கேட்கிறோம், எல்லா சமுதாயத்துக்கும் பின்தங்கிய சமுதாயங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஆனா நீங்க தேர்தல் நேரத்துல ஏதோ ஒரு வசனம் பேசிட்டு போயிடுவீங்க, அப்புறம் காசு கொடுத்து ஓட்டை வாங்கிடுவீங்க, தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. அதுக்கு அப்புறம் உங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் பொய் பொய்யா பொய் மூட்டையை அவிழ்த்துட்டு விட்டுட்டு இருப்பாங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். மீண்டும் சொல்றேன், விக்கிரவாண்டி தொகுதியின் மக்களே, குறிப்பாக நான் சொல்கின்ற மிக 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 பின்தங்கிய சமுதாயத்தை சார்ந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்களே, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி உங்கள் கையில் இருக்கிறது. அதை உறுதி செய்யுங்கள். ஏன்னா இந்த அமைச்சர்கள் எல்லாம் பண மூட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போய் பணத்தை வாங்கி கடந்த காலத்துல நம்ம நிறைய பார்த்துட்டோம், நிறைய பார்த்துட்டோம். நான் மீண்டும் சொல்றேன், திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றால் அவர் நல்லா இருப்பார், அவர் குடும்பம் கோடீஸ்வர குடும்பமா இருக்கும். ஆனால் நம்முடைய வேட்பாளர் அன்புமணி வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க, தமிழ்நாடு நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், படிப்பு கிடைக்கும், வேலை கிடைக்கும். அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இது முக்கியமானது. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து நாட்களுக்கு முன்பு உங்களுக்கு தெரியும் கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் எல்லாம் வெக்கக்கேடு, வெக்கக்கேடு. இந்த மாவட்டத்துல, விழுப்புரம் மாவட்டத்துல பத்து மாதத்துக்கு முன்பு இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராயம் அருகி இறந்து விட்டார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர். அப்பயும் பாடம் கத்துக்கல இந்த அரசு. நான் இப்ப பார்த்த கள்ளக்குறிச்சியில பாவமா இருக்கு எனக்கெல்லாம் கண்ணுல அப்படியே கண்ணீர். அங்கே இறந்த தொண்ணூறு விழுக்காடு மக்கள் யார் தெரியுமா? கள்ளக்குறிச்சியில பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள். தொண்ணூறு விழுக்காடு மக்கள். நான் போய் அவங்க வீட்டுல எல்லாம் போய் பார்த்த கதறாங்க, ஐயா எங்களை காப்பாத்துங்க, எங்களை இப்ப காப்பாத்துங்க, எங்களுக்கு காப்பாத்துறது நாதி கிடையாது. நாங்க எவ்வளவு சொன்னாலும் எங்களை கேட்கறது இல்லை. தினம் இந்த கலாச்சாரத்தை எடுத்து வந்து எங்க பிள்ளைகள் குழந்தைகளுக்கிட்ட ஊத்தி கொடுக்குறாங்க. நாங்க புகார் கொடுத்தா காலையில கைது பண்றாங்க, மாலையில வெளியில வந்து எங்களை மிரட்டுறான். யார் அதுக்கு உணர்ந்த ஆளும் கட்சியை சார்ந்த அரசியல்வாதிகள். அங்க போய் எந்த பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைய கேட்டாலும் ஆமாங்க சார், இந்த ரெண்டு எம்எல்ஏ தான் எல்லாத்துக்கும் காரணம். யாரு சொல்றா? பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைங்க. இவங்க நம்ம மேல வழக்கு போடுறாங்க, ஏதாவது போடுங்கடா பாத்துக்கடா, எவ்வளவு பார்த்தாச்சு.
எல்லாம் எங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது, எல்லா ஆதாரம் வச்சிருக்கிறோம் நாங்க. போடுங்க, எல்லாத்தையும் வெளியில விட்டுறோம், பாத்துக்கலாம். அதனால எல்லாம் இறங்கிட்டேன், இறங்கியாச்சு. இன்னைக்கு உலகமே காரி துப்புது, நிர்வாகம் செய்ய வக்கு இல்லைன்னு காரி துப்புது, உலகமே காரி துப்புது. ஏன்னா அங்க அரசியல்வாதி தயவில்லாமல் அங்க யாராவது ஒரு பொட்டலம் கஞ்சா வைக்க முடியுமா? ஒரு பாக்கெட்டு கள்ளச்சாராயம் வைக்க முடியுமா? எவனுமே முடியாது. அரசியல்வாதினா யார்? ஆளுங்கட்சியை சார்ந்த, ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் அவ்வளவுதான். நாற்பது வருஷமா காய்ச்சிட்டு இருக்கிறான். அங்க செத்து போன வந்து அடுத்தது பார்த்தா ஐயாயிரம் லிட்டர் பேரல வந்து அழிக்கிறான். செத்து போனவன எட்ட ஏழு எழுநூறு பேர் வந்து கைது பண்றாங்க. இதெல்லாம் தெரியாதா? விற்கிறாங்க தெரியாதா? இதெல்லாம் மக்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் கோபத்தில் இருக்கின்றார்கள். ஐம்பத்தி எட்டு உயிர்கள், சாதாரணமா ஒரு உயிர், ஐம்பத்தி எட்டு உயிர்கள். அதனால நான் கேட்கிறோம், சிபிஐ விசாரணை கொண்டு வாங்க. ஏன்னா இதுல அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். சிபிசிஐடி மேல எனக்கு மரியாதை இருக்கு, ஆனா நம்பிக்கை. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய கட்சியை சார்ந்த எம்எல்ஏ காப்பாத்துவாங்க, அமைச்சரை காப்பாத்துவாங்க, அரசியல்வாதிகளை காப்பாத்துவாங்க. கடைசியில ஒரு பத்து இருபது பேர் எங்க தெருவில் வைக்கிறான் பாரு, அவன் தான் காரணம்னு சொல்லிட்டு போயிட போறான். அதான் வரப்போகுது, அவ்வளவுதான். இன்னைக்கு நான் சொல்லிடுறேன், சிபிஐ விசாரணை நடந்தாதான் இது எங்க இருந்து வந்தது, பாண்டிச்சேரிக்கு சம்மந்தம் இருக்கா, ஆந்திராவுக்கு சம்மந்தம் இருக்கா, தமிழ்நாட்டுல யாரு கடந்த முப்பது ஆண்டு காலமாக யார் வித்தா, யார் அதுக்கு ஆதரவு கொடுத்தா, யார் தடுத்தா, எல்லா பட்டியலும் வெளியில வரும். வரணுமா வேண்டாமா? வரணும். எங்களுக்கு நீங்க நியாயம் வேணும், எங்களுக்கு பதில் வேணும். நிச்சயமாக கிடைக்கும், அது உறுதியா கிடைக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இதையே விட்டுட்டாங்க, சமூக நீதியை விட்டுட்டாங்க. கேட்டா மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துற நேரத்துல சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்களாம். அது எதுக்கு உங்களை கேட்கிறோம்? மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இந்தியாவிலேயே ஒரே ஒரு முதலமைச்சர் மட்டும்தான் மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றார். மத்த எல்லா முதலமைச்சருக்கும் மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. மாநில அரசு என்ன? பஞ்சாயத்து தலைவருக்கு உரிமை இருக்கிறது, பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. Indian Statistical Act two thousand eight படி காஸ்ட் சர்வே, காஸ்ட் சர்வே செய்வதற்கு பஞ்சாயத்து தலைவர் செய்யலாம், ஒன்றிய தலைவர் செய்யலாம், மாவட்ட பெருந்தலைவர் செய்யலாம், வார்டு உறுப்பினர் கூட கோரிக்கை வைக்கலாம். முதலமைச்சர், அமைச்சர்கள் யாருன்னா கொண்டு வரலாம். அதான் பீகார்ல நடத்தினாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு பீகார்ல நடத்திய பிறகு அங்க இருக்கின்ற உயர்நீதிமன்றம் தடை கொடுக்கல.
உச்ச நீதிமன்றம் தடை கொடுக்கல, யாருமே தடையை கொடுக்கலையே. ஆனால் அது முதலமைச்சர் தவறா? பீகார் உயர்நீதிமன்றம் பீகாரில் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தடை கொடுத்திருக்கிறாங்கன்னு பொய்யான ஒரு செய்தியை சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். நாளைக்கு அதுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும், சட்டமன்றத்தில் வருத்தம் தெரிவிக்கணும். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏன்னா நாங்க மருத்துவர் ஐயா இப்ப எல்லா ஊரும் வர போறாரு, நானும் ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு தெருவா நான் வர போறேன். இது நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வர போறாங்க. பலமான கூட்டணி நமக்கு அமைந்திருக்கிறது. இந்தியாவின் பிரதமர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் திரு அண்ணாமலை அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பி எஸ் அவர்கள், மரியாதைக்குரிய திரு டி டி வி தினகரன் அவர்கள், அருமை நண்பர் வாசன் அவர்கள், மரியாதைக்குரிய திரு ஏ சி சண்முகம் அவர்கள், மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவர்கள், மரியாதைக்குரிய திரு தேவநாதன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் வர இருக்கின்றார்கள். ஜான் பாண்டியன் நண்பர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் இங்கே வர இருக்கின்றார்கள். தயார்படுத்திக் கொள்ளுங்கள் தொகுதி மக்களே, இங்கே இருக்கின்ற நிர்வாகிகளே. மிக முக்கியமானது எல்லாத்துக்குமே அதிமுக நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தலில் உங்களுக்கு எதிரி யாரு? திமுக. எம்ஜிஆர் கட்சியை தொடர்ந்த காரணமே திமுகவை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள். அதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தல் கிடைத்திருக்கிறது. ஆனால் தான் நான் சொல்கின்றேன், இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடவில்லை. எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய எதிரி திமுக. இந்த இடைத்தேர்தலிலே மக்களுடைய எதிரி திமுக, விவசாயிகளுடைய எதிரி திமுக, எல்லாவற்றுக்கும் மேல் பெண்களுடைய எதிரி திமுக. தெரு தெருவா சாராயத்தை கொடுத்து தாலியை வளர்த்து கோடிக்கணக்கான குடும்பங்களை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திமுக. அதை சிந்தியுங்கள். இது நான் மீண்டும் சொல்கின்றேன், இது சாதாரண இடைத்தேர்தல் கிடையாது. பொதுவாக இடைத்தேர்தல் சொன்னால் எடை தேர்தல். எடைக்கு எடைக்கு பணம் கொடுப்பாங்க, எடைக்கு எடைக்கு கறி எடுப்பாங்க. கறி என்ன? ஈரோட்ல இடைத்தேர்தல்ல ஒவ்வொரு வீட்லயும் ஒன்றரை கிலோ ஆட்டுக்கறி நல்லா கிடைக்கும். அது ஈரோடு. இது நம்ம ஊருயா, விக்கிரவாண்டி நம்ம ஊரு, நம்ம மண்ணுயா, ஐயா மண்ணுயா, நம்ம மண்ணு.
அதனால பாத்துக்கலாம், ரெண்டு ஒண்ணு பாத்துக்கலாம். நான் தயாரா இருக்கிறேன். தயாரா? அவ்வளவுதான். என் தம்பிங்க என் தங்கைகள் முடிவு பண்ணா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நம்ம கிட்ட பலம் இருக்கிறது, இளைஞர் சக்தி இருக்கிறது, பெண்கள் சக்தி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அவங்க கிட்ட ஒண்ணுதான், என்ன? பணம் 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 துட்டு வேற எதுவுமே கிடையாது. அதனால சுத்தி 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 வந்துட்டு இருக்கிறாங்க. சுத்தி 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 அதெல்லாம் எவ்வளவு கார் வேணா வரட்டும், எவ்வளவு கார் வேணா வரட்டும், எவ்வளவு வேணா கொட்டட்டும். இது விக்கிரவாண்டி, இது விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டி மக்கள் நியாயத்து பக்கம், நியாயம் இப்படி. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். அருமை சகோதரர் தசரதன் அவர்கள் எவ்வளவோ பேசினார். எனக்கு அது பேசணும்னா அது வேற கூட்டம் போட போறோம், நிறைய பேசலாம். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்? தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலேயே அதிகம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தானே. எந்த எம்எல்ஏ நாங்க பேசுவோம், எவ்வளவு பேசுவோம். அதே போன்று ரெட்டியார் சமுதாயத்தில் ஓ பி ராமசாமி அவர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு சமூக நீதி கிடைக்கும். இதை உறுதி செய்கின்ற வகையிலே நீங்கள் எல்லோரும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு, இங்கே ராதாபுரம் கிராமம் சுத்தி இருக்கின்ற அத்தனை மக்களும் சேர்ந்து ஒரே அணியில் நின்று நம்முடைய வெற்றி வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர், ஒரு பொது வேட்பாளர், இந்த பகுதியை சார்ந்தவர், பக்கத்து கிராமத்தை சார்ந்தவர், எளிமையானவர், அன்பானவர், அவர் எல்லா சமுதாயத்துக்கும் நண்பராக இருக்கின்றவர். எல்லா சமுதாய மக்களும் அவரை ரொம்ப பிடிக்கும். அவரால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, வளர்ச்சி தான் உங்களுக்கு கிடைக்கும். திமுக வேட்பாளரை வெற்றி பெற வைத்தீர்கள் என்றால் கடைசியா அன்னைக்கு தான் பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் அடுத்த தேர்தல் வந்துடும், முடிஞ்சு போச்சு, திரும்பி கூட பார்க்க மாட்டார், நன்றி கூட சொல்ல மாட்டார். அதெல்லாம் பார்த்துட்டீங்க. அதனால அவங்க பணத்தை நம்பி இருக்கிறாங்க, அதை நீங்க வாங்குவீங்களா வாங்குவீங்களான்னு தெரியும் சொல்ல மாட்டார். உங்க மனசாட்சி படி விட்டார். அப்படி பணம் வாங்குனீங்கன்னா கூட அதை நாங்க ஒரு ஓட்டு அங்க, இங்க மூணு ஓட்டு அப்படிலாம் நினைக்காதீங்க. அதெல்லாம் நினைக்காதீங்க, அந்த தப்பே செய்யாதீங்க. ஒட்டுமொத்தமா நமக்கு நம்ம